காஞ்சிபுரத்தில் விசிக மற்றும் மதிமுக உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் அம்பேத்கர் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு அன்னாரது நினைவு நாளை ஒட்டி விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன், மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், திருமாதாசன் ஸ்டான்லி, ஒன்றிய செயலாளர் ரேகா இந்திரா உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதேபோல் காங்கிரஸ் முன்னாள் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் மதியழகன் மதியழகன் தலைமையில் மலர் மாலைகள் அணிவித்து இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தியும் அன்னாரது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதில் தென்னேரி சுகுமார், புலிகேசி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் மதிமுக மாவட்ட செயலாளர் வளையாபதி தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் நகர செயலாளர் மகேஷ் குமார், மாநில நெசவாளர் அணி ஏகாம்பரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பிரபாகரன் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ஒருங்கிணைப்பாளர் பொன் கார்த்திகேயன், முன்னாள் மாவட்ட தலைவர் அம்பேத் சீனு, மாவட்ட பொருளாளர் வதியூர் பிரபு, மாவட்ட வழக்கறிஞர் அணி ரஞ்சித் குமார், தொகுதி தலைவர் அமுதன் செந்தில்குமார், ஒன்றிய தலைவர் பன்னீர்செல்வம், மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் கௌதம், சதீஷ், சக்தி ஸ்ரீதர், சாம் சுதாகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி அலுவலர் மற்றும் சமூக வழிகாட்டுதல் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் ஆசிரியர் ரமேஷ்குமார் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் நாராயணசாமி, மாவட்ட பொருளாளர் மீசை ஏகாம்பரம், மகளிர் அணி தமிழரசி, செயலாளர் காணிக்கை ராஜ், முன்னாள் மாவட்ட பொறுப்பாளர் துரை மற்றும் அடிப்படை பணியாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் ஆதி திராவிடர்கள் நல முன்னேற்ற சங்கம் சார்பில் அதன் நிறுவனரும் தலைவருமான பொறியாளர் காரை வெங்கடேசன் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் துணைத் தலைவர் பொன்னா வெங்கடேசன், செயலாளர் சுகுமாரன், பொருளாளர் புதுப்பாக்கம் ஜெயபால், செயற்குழு உறுப்பினர்கள் அருண், திருமணதாசன், ஸ்டான்லி, தமிழ் ரமேஷ், வினோத், விசு குகன் மற்றும் விசிக மண்டல தலைவர் பருத்திகுளம் சேகர், மாநகர மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் மதி ஆதவன், வழக்கறிஞர் கவியரசு, மகளிர் அணி இந்திரா, ரேகா, கௌதமி உள்ளிட்ட உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இதேபோல் பிஜேபி சார்பில் அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட தலைவர் கே எஸ் பாபு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநகர தலைவர் காஞ்சி ஜீவானந்தம் முன்னிலை வகித்தார். இதில் சிலம்பரசு சேகர், ஊராட்சி மன்ற தலைவரும் மற்றும் மாவட்ட துணைத் தலைவருமான சங்கர், ஆக்டர் குமார், சரவணன், ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், வீர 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 வணக்கம்.
இப்போ மகேஷ் ஒரே கோஷம் போடு, ஒரு நிமிஷம்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
ஆ வா. போறதில்ல, கொடி இறக்கு ஓரமா, அப்படி ஓரமா.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வீர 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 வணக்கம். கௌதம புத்தன் காலம் முதல் காலம் வரை வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு, பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செய்கிறோம். நாங்கள் வீர வணக்கம் செய்கிறோம். ஏற்போம், உறுதி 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 ஏற்போம். மகன் குமாரி மாயாவதி தலைமையில், மகன் குமாரி மாயாவதி தலைமையில், மகன் குமாரி மாயாவதி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி வாங்க. உள்ள போடு, உள்ள போடு, உள்ள போடு.
வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி காவலனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டரின் புகழ், அம்பேத்கரின் புகழ், அம்பேத்கரின் புகழ், அம்பேத்கரின் புகழ். டாக்டர் அம்பேத்கரின் புகழ், டாக்டர் அம்பேத்கரின் புகழ், டாக்டர் அம்பேத்கரின் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உலக மாமேதை, சட்ட மாமேதை டாக்டர்
சேகரனங்க, சேகரனங்க. அண்ணா என்ஜினியர்ண்ணா.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். காஞ்சிபுரம் மாவட்ட ஆய்வாளர் சங்கம் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சட்ட மாமேதை அம்பேத்கருக்கு சட்ட மாமேதை அம்பேத்கருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தேச தந்தை அம்பேத்கருக்கு தேச தந்தை அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
டாக்டர் அம்பேத்கரின் புகழ், டாக்டர் அம்பேத்கரின் புகழ்.
இன்னும் மற்றவங்களுக்கு தெரியல. சுரேஷ் போகணும்.
ஓங்குக, ஓங்குக.
அம்மா வரேன். சாப்பிட நானே நானே ஒன்றும் சாப்பிடல.